Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது மிக மிக முக்கியமான ஜனவரி 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டமானது பயங்கரமாக ஆரம்பமாக போகுது. காரணம் என்னன்னா, அன்று தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைகுண்ட ஏகாதேசி. வைகுண்ட ஏகாதேசிக்கு என்னடா அப்படி நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? வைகுண்ட ஏகாதேசி அன்னைக்கு பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கிறது போல வைகுண்டத்தில் விதி மாறுற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அந்த ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடையணும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வைகுண்ட ஏகாதேசியில் விரதம் நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறத உங்களுக்கு சிம்பிளாக ஷேர் பண்ணுறேன். ஸோ வைகுண்ட ஏகாதேசியில் விரதம் எப்படி இருக்கணுங்கிற இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் வைகுண்ட ஏகாதேசியில் விரதம் இப்படி இருந்துருங்க. அதற்கு பிறகு உங்கள் ராசிக்கான கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்போ தான் இந்த ஏகாதேசியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை யாராலும் தடுக்க முடியாது. நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு பெருமாள் மூலிமா கண்டிப்பாக கிடைச்சிரும். சுழற்றி அடிக்கிற மாதிரி பெருமாள் வைகுண்ட ஏகாதசியிலிருந்து கிரகங்களுடைய அமைப்பினால இந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அது என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சிம்பிளாக ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைகளில் மிகவும் சிறப்பானது இந்த வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில் வரக்கூடிய இதற்கு முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி இந்த மாதிரி பல பெயர்களானது இருக்குது. மெயினாக வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவங்க வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசிலையாவது விரதம் இருந்தால் சிறப்பான பலனை அடையலாம். அதனால தான் மேச ராசிக்காரங்க உங்களுக்கான விரதம் இருக்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வைகுண்ட ஏகாதசி என்று எவ்வாறு விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மாதிரியே மேற்கொள்ளுங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அதற்கு முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை வந்து தொடங்க வேண்டும். ஏகாதசி என்று நீங்கள் அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடி விட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். அப்புறம் ஏகாதசி திதி அன்னைக்கு முழுவதுமே உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டுமே அன்று பருகணும். ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணத்தை கொண்டு துளசியை நீங்கள் பறிக்கக்கூடாது.
பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து விட வேண்டும். அன்னைக்கு பறிக்கக்கூடாது. அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாவமானது ஏற்படும். மேலும் 7 முறை அன்று துளசி இலையை மட்டும் சாப்பிடுங்க. நீங்கள் அது டைம் வைத்து சாப்பிடுங்க. துளசி இலை வெப்பம் தரக்கூடியது. ஏகாதசி விரதம் இருப்பது மார்கழி மாதமான குளிர்காலம் என்பதனால உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி மட்டும் அன்று உட்கொண்டாவே போதும், உங்களுக்கு தெம்பா இருக்கும். அதுக்கப்புறம் முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவங்க நீங்கள் அன்று நெய், காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் இந்த மாதிரி இறைவனுக்கு படைத்து அதையே நீங்கள் உண்ணலாம். முக்கியமாக பைத்தம்பருப்பால் செய்த கஞ்சி பெருமாளுக்கு அன்று விசேஷம். எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்துவிட்டு நீங்கள் அதை பருங்குனீங்கன்னா ரொம்ப ஓகே. அப்புறம் இரவு முழுவதும் அன்று கண் விழித்து புராண நூல்களை படிக்கணும். இல்லைனா விஷ்ணு சகஸ்ராமோ, விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி முதலியவற்றை ஊதுவதாக இரவு பொழுத உறங்காத கழிக்க வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் கட்டாயம் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெறணும். துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை பரணை என்பார்கள். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகல்லே உறங்கக்கூடாது. ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது திதியாகிய தசமி, 11வதாகிய ஏகாதசி, 12ஆம் திதியாகிய துவாதசி என்று 3 திதிகள் மேற்கொள்ளக்கூடிய விரதமாக அமைந்திருக்கு. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய உங்கள் மேசராசிக்காரங்களுக்கு பாவம் அனைத்தும் நீங்கள் பெற்று வைகுண்ட சேர்வீங்க. மேலும் சகல சௌபாக்கியங்களையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெறுவீங்க. ஸோ வைகுண்ட ஏகாதசி என்று விடியற்காலையில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது வழக்கம். சொர்க்கவாசல் வழியே செல்றவங்களுக்கு பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவார்கள் என்பது ஐதீகம். அதனால் அதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. ஸோ இதுதாங்க ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை இருந்து கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க பலன் பெறணுங்கிறதுனால தான் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி விரதம் இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணேன். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷராசி அன்பர்களுக்கு பெரியவர்களை போற்றுபவர்களாக இந்த நாளில் நீங்கள் இருக்கணும். அவர்களுடைய அனுபவ அறிவு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு தேவையானதை நாம் பெற முடியும். அப்புறம் அவர்களை அன்றைய நாள் உதாசீனம் செய்யக்கூடாது. அன்றைய நாள் மட்டும் கிடையாது, அன்றைய நாளுக்கு பிறகு ஒரு வாரத்துக்கு யாரையுமே உதாசீனம் செய்யக்கூடாது. மீறி அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஆபத்து வரும். அதனால் தயவு செய்து அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உங்களுக்கு சிறப்பு பலனாக இந்த ஏகாதசிக்கு பிறகு என்ன கிடைக்கும்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உத்தியோகம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் அத்தனையுமே சாதகமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் பல நாள் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க போகுது. அதாவது சம்பள உயர்வு, அப்புறம் இடமாற்றம், அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் உயர்வு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிறப்பான மாற்றங்களானது வைகுண்ட ஏகாதசியில் உருவாக போகுது. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது இந்த டைம் நல்லது. ஏன்னா எதிரிகள் உங்களை வீழ்த்துவதற்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏனெனில் உங்களுக்கு அவர்கள் மறைமுக பிரச்சனைகள் உண்டாக்குறது அது உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய வியாபாரத்தில் தாழ்வை கொண்டு போகும். ஸோ அந்த மாதிரி தாழ்வு கொண்டு போகாமல் இருக்கணும்னா எதிலும் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஸோ வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து வியாபாரக்காரங்க எச்சரிக்கையாக செயல்படுங்க. அப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் மேஷ ராசிக்காரங்க பெண்களாக இருந்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்களுக்கான ஏற்பாடுகள் செய்யுங்க. வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு மார்கழியிலுடைய விசேஷ நாட்கள் தொடங்கிருச்சு. அதனால் குடும்ப தலைவிகள் பெண்கள் வந்து இந்த மாதிரியான விசேஷங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். அப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மகான்கள், ஆன்மீகவாதிகள் இவங்கெல்லாம் சந்தித்து ஆசி பெறுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியில் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது உருவாயிருக்கு. அதனால் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைஞர்களாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஏகாதசிக்கு பிறகு புதுப்பட வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றிங்கிறது ஈஸியாக அடைய முடியும். உங்களுடைய வாசக்கதவை வந்து நிறைய தட்டும். அந்த கட்டக்கூடிய எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் எல்லாமே பயன்படுத்த பயன்படுத்த தான் உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற முடியும். அப்புறம் மாணவர்களுக்கு கூட நன்கு இந்த ஏகாதசிக்கு பிறகு படிக்கணும். அப்போ தான் அதிக மதிப்பெண்களை பெற நீங்கள் எடுக்கக்கூடிய பல முயற்சி உங்களுக்கு நல்லதாக முடியும். விளையாட்டெல்லாம் தவிர்த்துக்கிட்டு ஃபோக்கஸ் ஃபுல்லாக படிப்பில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கான வெற்றியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பார்க்க முடியும். அதனால் வெற்றியை பார்க்குவதற்கு உங்கள் ஃபோக்கஸை வந்து படிப்பில் மட்டும் வச்சுக்கோங்க, விளையாட்டெல்லாம் வச்சுக்காதீங்க. ஸோ அவ்வளோதாங்க. ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு, சாரி மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து கிடைக்கக்கூடிய மாற்ற பலன்கள். ஸோ இந்த மாற்ற பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ஏகாதசியில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் ஆபத்து சொல்லப்பட்டிருக்கிறதுனால பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பெருமாளுக்கு இந்த நாளில் சிவப்பு மலரால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் மாலையோ அல்லது பூச்சரமோ கொடுத்து கும்பிடணும். அதாவது சிவப்பு மலரால் மாலையோ இல்லைனா பூச்சரமோ கொடுத்து இந்த நாளில் அவரை கும்பிடணும். இதை ஒரு பரிகாரம் மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பரிகாரத்தினால உங்கள் தலையெழுத்து மாறும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.